நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
Hindi மற்றும் வங்காள மொழி திரைப்படங்களில் நடித்தவங்க தான் மிஸ்டி முகர்ஜி. இவங்க வந்து சில நாட்களுக்கு முன்னாடி சிறுநீரக செயலிழப்பு காரணமாக காலமாயிட்டாங்க. இந்த நடிகை வந்து keto டயட்டில் இருந்தாங்க, இதனால தான் இவங்களுக்கு வந்து மரணம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற தகவல்கள் சமூக ஊடகங்களில் வந்துக்கிட்டே இருந்துச்சு. செய்தித்தாள்களில் கூட அடிபட்டுச்சு. ஆனால் உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது தெரியல. இந்நிலையில் keto டயட்னா என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதாவது keto டயட்டை வந்து கீட்டோஜெனிக் டயட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிக கொழுப்பு சத்துள்ள உணவுகள் தான் இது. இந்த உணவில் வந்து உடலுங்கிறது தன்னுடைய ஆற்றலுக்காண்டி கொழுப்பை சார்ந்து இருக்குது. இந்த உணவில் கார்போஹைட்ரேட்கள், அதாவது மாவுச்சத்து ரொம்பவே குறைவு தான். புரதம் வந்து மிதமான அளவில் இருக்கும், அதுவுமே கட்டுப்படுத்தப்பட்ட அளவுகளில் தான் கொடுக்கப்படுது. கீட்டோன்களை ஆற்றலுக்கான வளமாக உடல் பயன்படுத்துகிற சமயத்தில் அது சுருக்கமாக keto டயட்டுன்னு சொல்கிறாங்க. இந்த உணவில் நீங்கள் அதிகமாக கார்போஹைட்ரேட் சாப்பிட்றதில்ல, கொழுப்புக்கள் மிக அதிக அளவில் எடுத்துக்கொள்ளப்படுது. இந்த உணவில் keto ஷேக்ஸ், சீஸ், ஒரு சில தேர்ந்தெடுக்கப்பட்ட காய்கறிகளை சாப்பிட்றாங்க. பழங்கள் கிடையவே கிடையாது. புரதச்சத்திற்காண்டி கோழி, மட்டன், மீன், தேங்காய் எண்ணெய் ஸ்மூத்தி இதெல்லாம் எடுத்துக்கிறாங்க. இந்தியாவில் உள்ளவங்க இந்த உணவில் அதிக சீஸ் சாப்பிட்றாங்க. இந்த விஷயத்தை வந்து ஊட்டச்சத்து நிபுணர் டாக்டர் ஷிகா சர்மா தான் சொல்கிறாங்க. keto டயட்டோட பலன்கள்ங்கிறது குறைந்தது ஒரு வாரத்தில் உங்களுடைய உடலில் தோன்ற ஆரம்பிக்குமா. அதாவது நீங்கள் வந்து இந்த மாதிரியான உணவை சாப்பிட்ற சமயத்தில் உங்களுடைய உடல் அந்த உணவை ஜீரணிக்காது, எல்லாமே குடல்கள் வழியாக தான் செல்லுது. ஆனால் ஜீரணிக்கப்படுற உணவு உங்களுடைய கல்லீரல் மற்றும் பித்தப்பையில் நிரம்புதுன்னு சொல்கிறாங்க ஷிகா சர்மா. உடல் உயிர் வாழல் செயல்முறைக்கு போகிறதுனால இந்த நேரத்தில் உடல் வந்து அதனுடைய சக்தியை கீட்டோட்டிருந்து பெறுது. ஆனால் இதற்கு பக்க விளைவுகளும் உடலில் தோன்றும். உங்களுடைய உடலில் keto உணவோட விளைவு 2 அல்லது 3 நாட்களில் தோன்ற தொடங்குதுங்க. உங்கள் கல்லீரல் அல்லது பித்தப்பையில் ஏற்கனவே பிரச்சனை இருந்துச்சுன்னா 2 அல்லது 3 நாட்களில் இந்த உணவோட விளைவுகளை நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி தான் மருத்துவர்கள் அறிவுறுத்துகிறாங்க. ஆனால் உங்களுடைய உடல் உறுப்புகளில் எந்த பிரச்சனையுமே இல்லைன்னா அதனோட மோசமான விளைவுகளை காண 3 அல்லது 4 மாதங்கள் வரை ஆகலாம். சர்க்கரை, மைதா, ரவை அல்லது சோளமாவால் தயாரான உணவுகள் அடங்கிய சிம்பிள் கார்ப்ஸ், அதாவது சாதாரண மாவுச்சத்து உணவுகள் எல்லாமே உங்களோட உடல் எடை அதிகரிப்பதற்கான முக்கிய காரணம்னு ஊட்டச்சத்து நிபுணர்கள் சொல்கிறாங்க. இருந்தாலும் மக்கள் இந்த வகை உணவுகளை ஒதுக்க சிரமப்படுறாங்க. அவங்க வந்து உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிற சமயத்தில் உடனடியாக எடையை இழக்க செய்கிற உணவு முறையை தேடுறாங்க. அப்போது தான் அவங்களுக்கு வந்து keto டயட் அப்படிங்கிற ஒரு எளிய வழி வந்து கண்ணில் தென்படுது. பலருக்கு keto உணவை பரிந்துரைக்கிற ஊட்டச்சத்து நிபுணர்கள்லாம் இல்லவே இல்லை. மேலும் வந்து பலர் வீட்டு மருத்துவம் போன்று தான் இந்த உணவை வந்து சாப்பிட்றாங்க.
ஆனால் எந்த ஒரு உணவு திட்டத்தையோ உணவையோ கடைபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிபுணர்கிட்ட கேட்கறதுங்கிறது ரொம்பவே முக்கியம். அவங்களுடைய கண்காணிப்பின் கீழ் தான் இத்தகைய டயட்டுகளை நம்ம எடுத்துக்கிறணும். ஏன்னா இது போன்ற உணவுகள் பக்க விளைவுகளை ஏற்படுத்த கூறும்னு சொல்கிறாங்க டாக்டர் ஷிகா சர்மா. உடலில் keto டயட்டினால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி நம்ம பார்க்கலாம். வழக்கமாக ஒரு நாளில் உடலுக்கு 20 கிராம் கொழுப்பு சத்தும் 1 கிலோ உடல் எடைக்கு 1 கிராம் புரதமும் தேவை. அதாவது நீங்கள் வந்து 55 முதல் 60 கிலோ வரை இருந்தீங்கன்னா 60 கிராம் புரதம் எடுத்துக்கிறணும். 50 முதல் 60% கார்போஹைட்ரேட்டுகள் தேவைப்படுது. ஆனால் இது உங்கள் உடல், உங்கள் வேலை மற்றும் செயல்பாடுகளுக்கு ஏற்ப கூடுதலாகவோ குறைவாகவோ இருக்கலாம். விளையாட்டு வீரருக்கு இது அதிகபட்சமாக தேவைப்படலாம். உங்களுடைய உடலுக்கு 20 கிராம் கொழுப்பு தேவைப்படுற சமயத்தில் அதை வந்து 60லிருந்து 80% நீங்கள் அதிகரிக்கிற சமயத்தில் அது வந்து உங்களுடைய கல்லீரல் மற்றும் பித்தப்பை மீது பாதிப்பை ஏற்படுத்தும். இதுதான் keto டயட்டினால் ஏற்படக்கூடிய விளைவுன்னு சொல்கிறாங்க டாக்டர் ஷிகா சர்மா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.